உங்களுக்கு அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய dear தான் பார்க்க போகிறோம். Dear ஒரு மணியுடைய ஜோ பார்க்க போகிறோம். ஒரு மணி ஷோ நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுக்கு முதல்ல வந்து நமக்கு இன்றைக்கி என்ன நம்பர் அடித்தாங்க அப்படிங்கிறத பார்த்தோம்னா முப்பத்தி ஆறு நானூற்றி அறுபத்தி ஏழு, சரிங்களா? அதே மாதிரி அடுத்தது இருபத்தி ஏழு நானூற்றி ரெண்டு, சரிங்களா? அதே மாதிரி ஐநூற்றி எழுபத்தி ஆறு அறுபத்தி ஒன்பது. இதுதான் நமக்கு பேசிக்காக வந்த நம்பர். இந்த நம்பரை வச்சு நம்ம என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்க்க போகிறோம். இதில் வந்து நம்ம வந்து ஆறு மணிக்கு கொடுத்த நம்பர் வந்து நாலு ஜீரோ ரெண்டு நம்பருமே ரொம்ப செம்மையாக வந்துருந்துச்சு. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் ஆறு மணிக்கு வரக்கு வாய்ப்பு, எட்டு மணிக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துருந்துச்சு, சரிங்களா? அதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி என்னமா நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படின்னு பார்த்தா நம்ம காலையிலே வந்து நாலு ஆறு ஒன்பது அப்படி ஏழுன்னு மேட்ச் ஆயிருச்சு இல்லையா? இப்போ அதே நம்பரை கண்டினியூவாக நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, நாலாம் நம்பர் எடுத்து ஆறு மணி சோழியும் ஆறாம் நம்பர் எடுத்து எட்டு மணி சோழியும் நமக்கு வச்சு நமக்கு வேறு மாதிரி ஒரு நம்பர் கொண்டு வந்து கொடுத்தாங்க. இருந்தாலும் ஒரு செமையாக ஒரு வின்னிங் தான். ஆனால் இருந்தாலும் நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாந்தேதி, நாளைக்கு வந்து அஞ்சாந்தேதியை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். நான் என்ன நினைக்கிறேன்னா பேசிக்காக வந்து இந்த ஆறு ஆறு ஒன்பது இதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சின்ன நம்பர் தான் வரணும். ஒன்று ரெண்டு மூணுங்கிற மாதிரி தான் வரணுமே தவிர வேறு எதுவும் வர மாதிரி எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. என்னங்க சம்மந்தமே இல்லாமல் ஒன்று ரெண்டு மூணுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு அதான் என்னுடைய கணக்கில் அதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. ஏன்னா ஆறாம் நம்பருக்கும் அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஒன்றாம் நம்பரு இது மாதிரி மேட்ச் ஆகும். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பருக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக ரெண்டாம் நம்பரு மூணாம் நம்பர் இந்த மாதிரி தான் மேட்ச் ஆகுமே தவிர வேறு எதுவும் மேட்ச் ஆகாது. அதை எதிர்பார்த்து தான் நம்ம கொடுத்துருக்கோம் அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. அந்த மாதிரி ஏதாவது உங்கள் நம்பர் கணக்கில் வச்சுருக்கீங்க வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாங்கிறது தான் என்னுடைய கணக்காக இருக்குது. என்னுடைய கணக்கில் என்னென்ன நம்பர்கள் வருது, என்னம்மா நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா நமக்கு நானூற்றி அறுபத்தி ஏழு நானூற்றி ரெண்டு அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது இப்போ பார்க்கும்போது நமக்கு வந்து அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது கணக்கு பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் பெரிய வே வேல்யூ நம்பரில் வராது, கொஞ்சம் சின்ன வேல்யூ நம்பராக தான் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி. ஏன்னா மேக்ஸிமம் ஆறாம் நம்பர் வந்தாலே என்ன வரும், ஆறுக்கு ஜீரோ எடுத்து செட் ஆகலாம், ஆறுக்கு ரெண்டு செட் ஆகலாம், நம்ம ஆறுக்கு ஒன்றாம் நம்பர் செட் ஆகலாம், ஆறுக்கு மூணாம் நம்பர் செட் ஆகலாம். இதை தாண்டி அதுக்கப்புறம் ஆறாம் நம்பருக்கு செட் ஆகக்கூடிய நம்பர் வந்து உங்களுக்கு எட்டாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலாம் நம்பராக இருக்கலாம். இந்த மாதிரி தான் செட் ஆகுமே தவிர மேக்ஸிமம் வந்து நமக்கு இதை விட பெரிய நம்பர் செட் ஆகுமானா கண்டிப்பாக கிடையாது. ஆறாம் நம்பருக்கு செட் ஆகலைன்னா சொல்லலை, பட் அது எப்பயாச்சும் ஒருக்கா தான் செட் ஆகும். ஆறாம் நம்பர் வந்து ஆறாம் நம்பர் கொஞ்சம் பெரிய நம்பர் தான். அப்போ அதை விட சின்ன நம்பர் என்ன வருதோ அதை தான் கொஞ்சம் பேஸ் பண்ணி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் உங்களுக்கு கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி கூட நீங்கள் வச்சு ப்ளே பண்ணுறது கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். அதை தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு ஜீரோக்கு தான் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. ஜீரோ தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. என்னங்க நீங்கள் எடுத்தோடனே ஜீரோ கொடுக்குறீங்க அப்படின்னா எனக்கு ஆறாம் நம்பருக்கு ஜீரோ தாங்க வரும். நம்ம இங்கேயே போட்டிருக்காங்க, இங்கேயே வந்திருக்கு பார்த்தீங்களா, ஆறுக்கு ஜீரோ ஜீரோக்கு ஆறு வந்திருக்கா. சேம் மெத்தேடு தான் வருமே தவிர மாறி வராது. நீங்கள் என்ன தான் நீங்கள் இப்போ மேலே ஒரு நம்பர் வருதுன்னு கீழே வேறு மாதிரி வந்துருமா, வராது.
வரும். பட் இருந்தாலும் நமக்கு இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை தான் எதிர்பார்க்குறோம் நம்ம. சரிங்களா? இல்லைன்னா சொல்ல முடியாது. பட் ஜீரோக்கு ஆறு, ஆறுக்கு ஜீரோங்கிறது எப்பயுமே கொஞ்சம் நல்ல நம்பர் தான். நம்ம எப்பயுமே ஜீரோ வந்தால் ஆறாம் நம்பர் வந்து ஜீரோ கொடுக்குறது வாஸ் வாஸ்தவமான ஒன்று தான் இல்லையா? அதே சேம் நம்பர் தான் கொடுத்துருக்கோம் தவிர வேறு ஒன்றுமே கொடுக்கல. நீங்கள் நான் எப்போ ஆறாம் நம்பர் கொடுத்தாலும் உங்களுக்கு ஜீரோ கொடுத்தாலும் உங்களுக்கு ஆறாம் நம்பர் கொடுத்தாலும் ஜீரோ கொடுத்தாலும் உங்களுக்கு அதிகமாக வரக்கூடிய நம்பர் இதாக தான் இருக்கும் தவிர வேறு எதுவும் எடுக்க மாட்டோம். நம்ம ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குற நம்பர் என்னென்னா உங்களுக்கு ஜீரோவுக்கான வாய்ப்புகள் படுஜோராக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதே மாதிரி நீங்கள் எப்பயுமே வந்து ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த ஆறு டபுள் சிக்ஸ் வருது இல்லையா, அந்த டபுள் சிக்ஸுக்கு நம்ம என்னங்க நம்பர் எடுக்கலாம் அப்படின்னா ஒன்று ஜீரோ மூணுன்னு செட் ஆகலாம். இல்லை அப்படின்னா மூணு எட்டுன்னு செட் ஆகலாம். எனக்கு தெரிஞ்சு இப்படி செட் ஆகிறதுக்கும் அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஆறாம் நம்பருக்கு அதிகமாக செட் ஆகக்கூடிய நம்பர் இது ரொம்ப கொஞ்சம் பிரதான டாமினேட்டாக இருக்குது. இது போக ரெண்டாம் நம்பர் இருக்குது இல்லைன்னா சொல்கிறேன். ரெண்டாம் நம்பரும் நம்ம கணக்கில் வரும் வராமல் போகாது. ரெண்டாம் நம்பர் செட் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. ஆனால் செட் ஆனால் இப்போ ஒன்று ஒரு மூணாம் நம்பர் செட் ஆகுது அப்படின்னா மூணாம் நம்பருக்கு அப்படியே எட்டாம் நம்பர் அந்த கணக்கு தான். ஒரு ஆறாம் நம்பருக்கு ஏதாவது நான் என்ன சொல்கிறேன்னா ஆறாம் நம்பருக்கு எந்த அளவுக்கு மூணாம் நம்பர் ஸ்ட்ராங்காக வருதோ அதே சேம் நம்பர் எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே தான், அதுதான் நான் கணக்கு சொல்கிறேன். அதே மாதிரி ஆறாம் நம்பருக்கு எந்த அளவுக்கு ரெண்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக வருதுன்னு பாருங்கள், அதே சேம் வர வாய்ப்பு இருக்குது இல்லையா? ஏழாம் நம்பர் கூட ரெண்டாம் பட்சம் ஆனால் அதுக்கும் ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ரெண்டாம் டைம் தான் நமக்கு ஆறாம் நம்பர் வரும். ஆறாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? அந்த மாதிரி ஏழாம் நம்பர் வந்தால் அது கொஞ்சம் அடுத்தது அடுத்த லெவலுக்கு போயிடும். ஆனால் மூணு எட்டுங்கிறது பிரதானமாக ஆடக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறுக்கு ரெண்டு, ஆறுக்கு மூணு, இல்லை ஆறுக்கு எட்டு, இதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அது மாதிரி வரக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம இந்த ரெண்டு நம்பர் கொண்டு வரோம். சரிங்க? அதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ட்ரா இருக்குது. சரிங்க? அந்த ட்ராவில் இருக்குது மூணாம் நம்பர். ஏன்னா முப்பத்தி ஆறுங்கிற நம்பர் எடுத்திருக்காங்க. மேலே மேலே கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம என்ன சொன்னால் மேலே ஆறாம் நம்பர் வந்துருச்சுன்னா தொடர்ச்சியாக கீழே ஆறாம் நம்பரு கொண்டு வந்துடுவாங்க. அதுதான் உண்மையான விஷயம். அந்த மாதிரி கொண்டு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சேம் நம்பர் தான் நம்ம மறுபடியும் என்ன சொல்கிறோம்னா ஆறாம் நம்பர் வந்துச்சு, மூணாம் நம்பர் வந்துருச்சுன்னா அதே மாதிரி ஆறாம் நம்பரும் மூணாம் நம்பரும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த கணக்கில் தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். மூணு ஜீரோ அப்படிங்கிற நம்பர் ஏ போர்டில் வச்சு நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஜீரோக்கு ஆறு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஆறுக்கு ஜீரோன்னு கொடுக்குறாங்களா? அப்போ அதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர், ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வரணும். பி போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஏன்னா இருபத்தி ஏழுங்கிற நம்பர் உள்ளே வருது, முப்பத்தி ஆறு இருபத்தி ஏழுன்னு உள்ளே வருது. அப்போ உள்ளே வரும்போது நமக்கு ரெண்டாம் நம்பருக்கான பேஸும் இந்த இடத்துல இருக்கும் அப்படின்னு தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம். சரிங்களா? அந்த மாதிரி நம்பர் எடுத்து உங்கள் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு தெரிஞ்சு ரெண்டாம் நம்பருக்கான ஃபேஸ் கொஞ்சம் இருக்குது. சரிங்களா? ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பர் வரும். ஆறுக்கு ரெண்டு ரொம்பவுமே எவர் கிரீன் நம்பர் தான், அதில் மாற்றமே இல்லை. அது மாதிரி வரக்கு வாய்ப்பு. ஏன்னா உங்களுக்கு இங்கே பாருங்கள் ஆறுக்கு ஏழுன்னு வந்திருக்கு பாருங்களா, ஆறுக்கு ஏழுன்னு வந்திருக்கு. ஆறுக்கு ஏழுன்னு வந்தால் அதே சேம் நம்பர் ஆறுக்கு ரெண்டுன்னு வந்துடும். ரெண்டாம் நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான நம்பர். சரிங்களா? ரெண்டாம் நம்பர் தான் அதிகமாக, ஆறாம் நம்பர் வந்து மேக்ஸிமம் ரெண்டாம் நம்பருக்கு தான் வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதுதான் கணக்கு. அந்த மாதிரி. ஏன்னா இப்போ இப்போ வந்து நீங்கள் மற்ற மற்ற ட்ராக்கெல்லாம் வந்து உங்களுக்கு நீங்கள் எடுப்பீங்க அஞ்சுக்கு எட்டு வருது அப்படின்னா அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சுக்கு மூணு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி நாலுக்கு ஒன்று ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே சேம் நம்பரு நமக்கு இங்கே வந்து ஆறுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு ஆறு எப்போயுமே ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி எட்டுக்கு ரெண்டு, எட்டுக்கு ஆறு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுதான் நம்ம ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறோம். அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம ரெண்டாம் நம்பர் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டில் வந்து பி போர்டில் வந்து நமக்கு இன்னொரு நம்பர் எட்டாம் நம்பர். ஏன்னா நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா வந்தால் உங்களுக்கு ஆறுக்கு எட்டுன்னு வரணும், ஆறுக்கு ரெண்டுன்னு வரணும். இந்த ரெண்டு நம்பர் ஸ்ட்ராங். இதில் வந்து ஆறுக்கு ஜீரோன்னு வரணும், ஆறுக்கு மூணுன்னு வரணும். அந்த மாதிரி தான் காமிக்குது. ஆனால் இருந்தாலும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா இந்த நம்பர்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். அப்போ மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், ரெண்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக வரும், ஜீரோ ஸ்ட்ராங்காக வரும். அப்போ ஓவரால் நம்ம இதெல்லாம் வரக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம எதிர்பார்க்குறோம். ஏன்னா இது வந்தால் உங்களுக்கு அப்படியே வரணும், இல்லைன்னா எட்டாம் நம்பர் மூணாம் நம்பருடைய பவர் எடுத்து எட்டு அப்படிங்கிற அந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம என்ன சொல்கிறோன்னா இது வரைக்கும் ஆடக்கூடிய நம்பர் எல்லாமே இப்போ நம்ம இந்த ரெண்டு நம்பருக்கு தான் பேசிகிட்டு இருக்கோம். ஆறாம் நம்பர் தான் ரெண்டு நம்பருமே இருக்குது. அதாவது ஆறு ஆறு ஒன்பது, ஒன்பதுக்கு விட்டுருங்க. இப்போ ஆறு ஆறு அப்படிங்கிற ரெண்டு நம்பருக்கு அதிகபட்சமாக செட் ஆகக்கூடிய நம்பர் மூணு ரெண்டு ஜீரோ. சரிங்களா? இது ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. அதனால தான் சொல்கிறேன். அந்த மாதிரி எதுவும் உங்கள் கணக்கில் வருதானே. மே மேக்ஸிமம் நமக்கு நமக்கு பெரிய சவா சேலஞ்சிங்காக இருக்குது ரெண்டு ஆறாம் நம்பர் தானே. இப்போ இந்த ஆறாம் நம்பருக்கு இந்த நம்பர் வருதா, இந்த ஆறாம் நம்பருக்கு இந்த வருதா அப்படிங்கிறத பார்க்குறத விட நீங்கள் அதை ஆல் போர்டில் போடும்போது கொஞ்சம் சிறப்பாக இருக்குங்கிறதா என்னுடைய கணக்கு. புரியுதுங்களா நான் சொல்கிறது? இங்கே இந்த ஆறாம் நம்பருக்கு இப்போ இங்கே ஆறாம் நம்பர் எடுக்கிறீங்க அப்படின்னா ஆறாம் நம்பருக்கு ஒன்று மூணாம் நம்பரை காமிக்குது அப்படின்னா இன்னொன்று எட்டாம் நம்பர் தான் காமிக்கும். அப்படி தான் காமிக்கும். அதுதான் எனக்கு காமிக்குது தான் சொல்லணும். அதனால தான் நம்ம இங்கே மூணு எட்டுன்னு கொடுத்துருக்கோம். வேறு ஒன்றுமே கிடையாது. ஆறாம் நம்பருக்கு இதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், அதுதான் காமிக்குது. சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒன்பதுக்கு ஒன்பதாம் நம்பர் வருது அப்படின்னா நமக்கு மேக்ஸிமம் இன்னொரு நம்பர் என்ன வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்றாம் நம்பருக்கான பேஸ் இருக்கணும். சரிங்களா? ஒன்றாம் நம்பர் வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன் ஒன்றாம் நம்பர் வருதுங்க அப்படின்னா அதாவது பெரிய நம்பர் இல்லையா, ஒன்பதாம் நம்பருங்கிறது ரொம்ப பெரிய நம்பர். அப்போ ஒன்பதாம் நம்பர் பெரிய நம்பராக இருந்துச்சுன்னா அப்போ பெரிய நம்பருக்கு என்ன நம்பர் வரும்? சின்ன நம்பர் தான் வரணுமே தவிர பெரிய நம்பர் மறுபடியும் வராது இல்லையா? இதை விட பெரிய நம்பர் ஒன்பதை விட பெரிய நம்பர் என்ன? எதுவுமே இல்லை. அவ்வளோதான் நம்பரே. மொத்தத்தில் மொத்த நம்பரே அதான். இப்போ அதை விட நமக்கு பெரிய நம்பர் கிடையாதுங்கும் போது நமக்கு அதுலேருந்து ஒன்றாம் நம்பர் சின்ன நம்பருக்கு தான் வாய்ப்பு இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னு சின்ன நம்பர் வரலங்க அப்படி என்னங்க பண்ணலாம் அப்படின்னா எப்போயுமே ஒன்பதாம் நம்பருக்கு மேக்ஸிமம் வந்து ரெண்டாம் நம்பர் கிடும். ரெண்டாம் நம்பர் நமக்கு ஆறாம் நம்பருக்கு கிடச்சதுனால நம்ம என்ன பண்ணுறோம், ஏழாம் நம்பரை கொண்டு வரோம் இந்த இடத்துல. புரியுதுங்களா? எப்போயுமே வந்து நம்ம ஒன்பதுக்கு ரெண்டு தான் கொண்டு வருவோம். ஒன்பதுக்கு ரெண்டு கொண்டு வருவோம். அப்போ நமக்கு இன்றைக்கி ஆறாம் நம்பர் ஒன்பது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன சொல்லலாம், மூணு ஆறு ஒன்பது இந்த மூணு மூணு நம்பருக்கும் ஒரே மாதிரியான வேல்யூ, ஒரே மாதிரியான பிளான், ஒரே மாதிரியான நம்பர்கள் தான் கிடைக்கும். ஏன்னா இது மூணும் தான் இந்த மொத்த பத்து நம்பரில் மெயின் நம்பரு. சரிங்களா? இது first half, second half, last half, இப்படி மூணு நம்பர், மூணு விதமான நம்பர் இது. இப்போ எப்படி வட சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை இருக்குல்ல, அது மாதிரி இது மூணு மூணு விதமான நம்பர். சரிங்களா? அதனால தான் சொல்கிறோம் இது இது இந்த மூணு நம்பரு இந்த மூணு பத்து நம்பருக்கு ஹெட்டு. அதனால தான் இந்த நம்பர் வந்தால் இந்த நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம எதிர்பார்க்குறோம். வேறு ஒன்றுமே கிடையாது. இதுதான் பிரதான நம்பர். இந்த மூணு நம்பர் ஒரு மேஜிக்கல் நம்பர். சரிங்களா? இந்த நம்பர் வந்துச்சுன்னா இந்த நம்பர் தான் இந்த மூணு நம்பரு அந்த மொத்த நம்பரையும் கண்ட்ரோல் பண்ணுற நம்பர்கள். அதனால தான் இதை கொடுக்குறோம். புரியுதுங்களா? இப்போ நீங்கள் வந்து ஒரு கால்குலேஷன் மெத்தடை எடுக்கும்போது நீங்கள் தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுன்னு போட்டு நீங்கள் எங்கள் கால்குலேஷன் மெத்தடை கொண்டு வந்தீங்கன்னா பக்காவாக எல்லா மெத்தடும் செட் ஆகும், எல்லாத்துக்குமே செட் ஆகும். சரிங்களா? இதை வந்து நீங்கள் செட் ஆகும். அந்த மாதிரி தான் நம்ம கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இதில் வந்து ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.